ஸோ பிக் பாஸ் லைவ்ல நீயும் பொம்மை நானும் பொம்மை வேற லெவலான ஆட்டம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிசிக்கல் வைலன்ஸ் லெவலுக்கு போயிட்டு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அளவுக்கு பேச்சு அடிபட்டு இருக்கு சோஷியல் மீடியால. இன்னொரு பக்கம் தரமான கேமர் யாருன்னா பவித்ரா. மூணு பேரை எவிக் பண்ணியிருக்காங்க. ஆறு பேர்ல மூணு பேர் எவிக் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலா விவரிக்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அதுல லைக் போட்டுருங்க. ஸோ நீங்க லைக் போட்டாதான் ஸோ வீடியோ பல பேருக்கு சென்றடையும். ஸோ நானும் மேலும் மேலும் போறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். மறக்காம லைக் போட்டுருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ரூல்ஸை டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரி அப்கிரேட் பண்ணிடுறாரு ரூல்ஸை. ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லா மழை பெஞ்சு டிஸ்டர்ப் ஆயிருச்சு அப்படின்றதால பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, நேற்றுலாம் நம்ம டெஸ்ட் மேட்ச் விளையாடணும், இன்னைக்கு டி டுவெண்ட்டி மேட்ச் அப்படின்ற மாதிரி சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ரூல்ஸ் சிம்பிளுங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நீங்க பொம்மை உங்க பொம்மையை நீங்க எடுக்கக்கூடாது. யார் பொம்மை எடுத்தாலும் நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், தடுக்கலாம், பிடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். என்ன வேணாலும் நீ பிடிச்சி ஹோல்டு பண்ணலாம், அவன்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போகலாம், என்ன கருமத்தை வேணாலும் பண்ணிக்கலான்ற மாதிரி டேரக்டா சொல்லிட்டாரு. அடித்தடி இருக்கணும்ல, டி டுவெண்ட்டினா அப்படியே த்ரில்லிங் இருக்கிற மாதிரி இதுலயும் ஒரு த்ரில்லிங் இருக்கணும்ன்ற மாதிரி வச்சு விட்டார். இப்ப என்ன பண்றாங்க, மூணு டீமா பிரிச்சுட்டாங்க. Already Goa team, Muthu team, அதுக்கப்புறம் விஷால் டீம். ஏன்னா இவங்க தான் இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ்ல. நேத்து இந்த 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 கூட்டணி தான் நாங்க இண்டிவிஜுவலா விளையாடுவோம்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு ஏன் கூட்டணி சேர்த்தாங்க? நான் என்ன கேட்கறேன், நீங்க குரூப்னு சொல்லிட்டு போயிருங்க. என்னோட பாயிண்ட் சிம்பிள்ங்க, நீங்க குரூப்னு சொல்லிட்டு போயிருங்க, பிரச்சனை கிடையாது. நாங்க இண்டிவிஜுவல் பிளேயர்னு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு குரூப்பா விளையாடுறது தப்பு. என்ன பண்றாங்க, தர்ஷிகா இருக்காங்க, முதல்ல கோவா கேங்க தட்டி தூக்குறோம், எப்படியே கோவா கேங் ஓட ஓடணும் அப்படி அப்படின்ற மாதிரி தர்ஷிகா பேசுறாங்க, கோவா கேங்க. ஓகே, அதுல ஒரு கூட்டணி சித்தாச்சு கோவா கேங்ல, இது கோவா கேங் தூக்கணும்ன்ற மாதிரி தர்ஷிகா, அன்ஷிதா, சத்யா, அருண், அப்புறம் பாத்தீங்கன்னா சிவகுமார், ரஞ்சித் அண்ட் வேற யாரு இன்னொருத்தர் நபர், இன்னொரு விஷால், இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி. அதுல அன்ஷிதா வந்து சொல்றாங்க, மூணு பேரோட பொம்மையை டார்கெட் பண்றோம், முத்துக்குமார், ஜாக்லின். ஓகே, எப்படி முத்துக்குமார், ஜாக்லின், மஞ்சரி, இந்த மூணு பொம்மையை டார்கெட் பண்ணி வெளியே தூக்குறோன்ற மாதிரி. இன்னொரு பக்கம் இவங்க நாலு பேர் கோவா கேங், நம்ம நாலு பேர் நம்ம நாலு பேர் தான் எடுத்துக்கலாம்டா, ஸோ முடிஞ்சா நம்ம தடுத்து பார்த்து கேம் விளாடலான்ற மாதிரி இவங்க ஒரு முடிவுக்கு எடுத்துட்டாங்க. ஓகே, இதை எடுத்துட்டு கேம் ஸ்டார்ட் ஆகுது. ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, போன உடனே பாத்தீங்கன்னா ஸோ ஜாக்லின் தானே இலக்கு. ஸோ ஆல்ரெடி விஷால் பிளான் பண்ணிட்டு தானே போனார், ஜாக்லின் தான் நான் அட்டாக் பண்ண போறேன்றது ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டார். நேரா போயிட்டு ஜாக்லினோட பொம்மையை வந்து விஷால் ஒரு பக்கம் எடுக்கிறாரு, ராயனும் போயிட்டு எடுக்கிறாரு. ராயன் கையில தலை வந்துருச்சு, ஜாக்லினோட பொம்மையோட தலை வந்துருச்சு, விஷால் கிட்ட போயிருச்சு. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஓல்டு டைட்டா ஓல்டு பண்ணிட்டாரு. ஸோ ராயன் போட்டு விஷால் அப்படியே பிடிச்சி அந்த சட்டையை பிடிச்சி இழு இழுன்னு சட்டை கிழிச்சுக்கிச்சு. சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி டாஸ்க்ல சட்டையை கிழிச்சிட்டாங்க. அந்த சட்டையில இருந்து அந்த பொம்மை இருக்கு. அப்படியே என்ன பண்றாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல எல்லாம் வராங்க அந்த டீம். ஸோ அந்த விஷால் டீம்ல இருந்து சத்யா வந்து விஷாலை விடுவிடிக்க ஹெல்ப் பண்றாரு. ராயன் பயங்கரம் பண்ணிட்டான், ஃபயர்னா இன்னைக்கு ராயன் தான் வந்து பிடிச்சி நின்ட்டான். கூட ஜெஃப்ரி வந்தாச்சு, ஜாக்லின் வந்தாச்சுன்ற மாதிரி ஜாக்லினோட பொம்மையை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா ஜாக்லின் அந்த பொம்மையை பிடிச்சி இழுக்க கூடாது, ஏன்னா அவங்க அவங்க பொம்மையை அவங்க தொடக்கூடாது. அந்த இடத்துல ஜாக்லின் பிடிச்சி இழுக்க போனதே தப்பு. ஓகே, அது தப்பு.
இன்னொரு பக்கம் பயங்கரமான ஸ்ட்ரகிள். நடுவில் அன்ஷிதாலாம் வந்து ஏ ஜெஃப்ரி தூரப்போ அப்படின்ற மாதிரி பிடிச்சி ஒரு இது தூக்கி போற மாதிரி தூக்கி அடிக்கிறாங்க. அப்படின்ற கேட்டகரியில ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ராயன் வந்து அந்த பொம்மையை உரு உரு உருன்னு உரு எடுத்துட்டு போய் வச்சாச்சு. இன்னொரு பக்கம் ஜாக்லினை எலிமினேட் பண்ண தெரிஞ்ச விஷாலுக்கு தர்ஷிகாவை காப்பாற்ற தெரியலையே அப்படின்ற மாதிரி தர்ஷிகா அந்த முதல் ரவுண்ட்ல எலிமினேட்டட் ஆயிட்டாங்க. இதுல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. அன்ஷிதா என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ட்ரெஸ்ஸுக்குள்ள பொம்மையை வச்சிருக்காங்க. சாச்சனா போய் ட்ரெஸ்ஸை தூக்கி பொம்மையை உருவிருக்கா. உடனே அன்ஷிதா டென்ஷன், ஏய் என்ன ட்ரெஸ் உள்ள கை விட்டு பொம்மை எடுக்கிற, இந்த மாதிரிலாம் பண்ணாத அக்கா, நீங்க ட்ரெஸ் உள்ள விட்டா நான் என்னக்கா பண்றது, தூக்கி தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏமா இப்பெல்லாம் பண்ணாத மாதிரி ஓரம் போமா, இப்பெல்லாம் பேசாதன்ற மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா பவித்ராவோட கையை வேற சாச்சனா கடிச்சு பிடிச்சாங்க. சோ கையை கடிச்சு வச்சிருக்கா அப்படின்னு அவர் கம்ப்ளைண்ட். என்ன சாச்சனா ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் மேல வருது, ட்ரெஸ் தூக்குறேன்றாங்க, கையை கடிக்கிறேன்றாங்க. பட் நான் பார்க்கல, அது விறுவிறுப்பா சடனா டப்பு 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 டப்புன்னு எல்லாம் நடக்குது. அந்த மாதிரி இன்சிடென்ட் தான். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்க, தர்ஷிகாவோட பொம்மை யாருமே எடுக்கல, ஜாக்லினோட பொம்மையை எடுத்துட்டு போய் வைக்கும் போது ரயன் ஏய் இப்ப வாடா டேய், முடிஞ்சா வந்து பண்ணி பாரா டேய் அப்படின்ற மாதிரி சவால் விட்டு விஷாலுக்கு ஒரு பயங்கரமான ஃபயர் மோடு கொடுத்தாரு. வேற லெவல் ரயன் ஃபயர் மோடு கொடுத்து ஜாக்லினோட பொம்மையை சேவ் பண்ணிட்டாரு. தர்ஷிகா, நீங்க ஜாக்லினை எலிமினேட் பண்ணணும்னு நினைச்சீங்களே விஷால், உங்க தர்ஷிகாவை காப்பாத்தாத விட்டீங்களேன்ற மாதிரி தர்ஷிகா சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னது கோவா டீம், கோவா டீம் வெளியே போனோம், போனீங்களா? அதான் வெளியே போனோம். அதான் டீம் ஃபர்ஸ்ட் நீங்க ஒழுங்கா பிளான் பண்ணணும். பிளான் பண்ணாம நீங்க அப்படியே பேன் வேடிக்கை பார்த்திருந்தா இப்படிதான் தர்ஷிகா ஆகும். கர்மா சும்மா விடாதுல்ல, வச்சு செய்ய தானே செய்யும், அப்படிதான் செஞ்சு விட்டுருச்சு. ஓகே, ரெண்டாவது ரவுண்ட் அதுக்கு அதுலயே வந்து செம கான்ல என்னன்னா ஜாக்லினோட பொம்மையெல்லாம் தலை மட்டும் தான் இருக்கு, அதெல்லாம் பீஸ் பீஸா அந்த அளவுக்கு கொலை கான்ல இருந்திருக்கானுங்க. ஒட்டுமொத்த வீடுமே ஜாக்லின் எதிராக தான் இருக்கு. இன்னொரு பக்கம் முத்துக்குமார் மேலே செம கான்ல இருந்திருக்காங்களே, முத்துக்குமார் பொம்மையும் பிச்சு பிச்சு காலி பண்ணிருக்கானுங்க. அடுத்து மஞ்சரி, எப்படின்னா யார் மேலாம் காண்டு இருக்கோ அந்த பொம்மையெல்லாம் பிச்சுக்கு சின்னாவனம் ஆகிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட பொம்மை போயிட்டு திரும்ப ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது டீம் என்னன்னா அந்த பெரிய கேங் இருக்குல்ல, ஒரு எட்டு பேர் சேர்ந்த குழு, முத்துவும் இவங்கெல்லாம் பேசி நம்ம ரெண்டு பேர் சேர்ந்துடலாம்ன்ற டிஸ்கஷன்லாம் போச்சு. ரெண்டாவது ரவுண்ட்ல ஒரு பாயிண்ட் இல்ல, நம்ம எல்லாரும் நம்ம பொம்மையை சேவ் பண்ணிப்போம், அவனுங்களாம் சேவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா தர்ஷிகா அவுட் ஆயிட்டாங்கல்ல, நம்ம பொம்மையை நம்ம சேவ் பண்ணிக்கணும்ன்ற மாதிரி மூணு டீமுமே டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ மூணு டீம் ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோவா டீம். ரெண்டாவது ரவுண்ட்ல கோவா டீம் என்ன பண்ணிட்டாங்க, மூணு பொம்மையும் சேர்த்துட்டாங்க. ஆளுக்கு அவங்க சூஸ் பண்ணி அவங்க பொம்மையை எடுத்துட்டு போய் சேர்த்தாச்சு. ரெண்டாவது பக்கம் முத்துக்குமாரோட கேங்குமே எடுத்துட்டு போய் பொம்மையை சேர்த்தாச்சு. இதுல என்ன பண்ணிட்டாங்க, மூணு பேர் கன்ஃபியூஷன், பவித்ரா, அன்ஷிதா மற்றும் ரஞ்சித். பவித்ரா வந்து அன்ஷிதா பொம்மையை வச்சிருக்காங்க, ரஞ்சித் பொம்மையும் ப்ளூ கலர், பவித்ரா பொம்மையும் ப்ளூ கலர். என்ன பண்ணிருக்காங்க, அன்ஷிதா வந்து பவித்ரா ரஞ்சித்தோட பொம்மையும் ரஞ்சித் வந்து பவித்ராவோட பொம்மையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பாயிண்ட்ல யாரு எந்த பொம்மையை எடுத்துட்டு போய் வச்சான்னு கன்ஃபியூஷன் வந்து அன்ஷிதா சொல்றாங்க நான் பவித்ரா பொம்மையை தான் எடுத்துட்டு போனேன்றாரு, ரஞ்சித் சொல்றாரு நான் பவித்ரா பொம்மை தான் எடுத்துட்டு போனேன்றாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன வருதுன்னா அங்க டிபேட்ல ரஞ்சித் ரஞ்சித்தோட பொம்மையை எடுத்திருக்காரு, அப்ப அவரு தான் அவுட்டுன்ற டிபேட் வந்து பிக் பாஸ் கிட்டே அனௌன்ஸ்மெண்ட் விட்டாங்க. அதுல ரஞ்சித் ரஞ்சித் பொம்மையை எடுத்துக்கும் போது ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாருங்க, அல்டிமேட் வேற லெவலா ரியாக்ஷன். அப்படியே வந்து சார் பிக் பாஸ் மன்னித்துருங்க இது வந்து அப்படிங்கிற மாதிரி ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லாம் கொடுப்பார்ல, அது பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாரு. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் ரஞ்சித்தை தப்பா நடிச்சுட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அன்ஷிதா வேற பொய் சொல்லிட்டாங்க. அவங்க பொய் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சரி சரி வெயிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கேம் அடுத்த கட்ட திட்டத்துக்கு போலான்ட்டு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து சொல்லி, அன்ஷிதா நீங்க தான் தப்பா வச்சிருக்கீங்க, நீங்க கர ரஞ்சித் பொம்மையை வச்சுட்டு நீங்க பவித்ரான்னு சொல்றீங்க, தப்பு சொல்லாதீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்ல ரஞ்சித்துக்கு ஒரு மன நிறைவாயிட்டு பவித்ரா வந்து அன்ஷிதாவை எலிமினேட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி நேற்று சௌந்தர்யாவை எலிமினேட் பண்ணது பவித்ரா, ராணுவை எவிக் பண்ணது பவித்ரா, இன்னைக்கு அன்ஷிதாவை எவிக் பண்ணது Pavithra. So the real game changer of the doll task goes to Pavithra அவர்கள். பவித்ரா தான் கேம் சேஞ்சரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேரும் அவுட் ஆயாச்சா. மூணாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்றாங்க, இதுக்கு நடுவில் சாச்சனா வேற ஏதோ தொடைய பிடிச்சி கிள்ளிட்டானுங்க, இது பண்ணிட்டானுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வேற. என்னமா இது, எதனா ஒண்ணு உன் மேல ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்து நீ இன்னொருத்தர் மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறியான்னு தான் இருந்துச்சு. அது எதுவுமே பார்க்க முடியல நம்மளால. அடுத்து மூணாவது ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் விறுவிறுப்பா போயிட்டு அவங்கவுங்க பொம்மையை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கும்போது மஞ்சரி போற டைம்ல எல்லாம் அங்க வந்து அந்த அந்த டால் ஹவுஸ் இருக்குல்ல, அப்படியே எல்லாரும் ஃபோர்ஸா கீழே உளுந்து பிறண்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்க ஒரு டேபிள் மேல மஞ்சரியோட தலை இடிச்சுக்கிச்சு. ஸோ மந்திரியால பொம்மையை வைக்க முடியல. அங்க ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரகிள் நடந்தது. அதுல சாச்சனா, ஜாக்லின் இவங்க எல்லாம் ஸ்ட்ரகிள்ல போய் தான் பொம்மை வச்சாங்க. அது யார் யார் மேல வந்தாங்கன்னு தெரியல. ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ல வந்து அவங்க தலை அடிபட்டுருச்சு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல யார் எலிமினேட்டட்னு பார்த்தா முத்துக்குமார். முத்துக்குமாரை முடிச்சு விட்டாங்க. மஞ்சரி செம ஸ்ட்ராட்டஜி போலியா, முடிச்சு விட்டீங்க போலியா அப்படின்னு. ஸோ அவங்க வாலண்டரியாலாம் பண்ணல. ஸோ அவங்க யதார்த்தமா எடுத்துட்டு போகும்போது அங்கே ஸ்ட்ரகிள் ஆகி கீழே விழுந்து அது கடைசியில் அப்படி ஆகி போச்சு. மூணாவது ரவுண்ட்ல முத்துக்குமார் எவிக்டட்ன்றது முத்துவே ஒரு பாயிண்ட்ல அப்செட் ஆயிட்டார். பயங்கரமா கேம் விளாடலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தார். கடைசியில் இப்படி ஒரு ரிவர்ஸ் ஆகி முத்துக்கே ஆப்பா போயிருச்சு அப்படின்றதான் பாயிண்ட். இது நடந்து முடியுது. ஓகே, இது நடந்து முடிஞ்சோடனே பிக் பாஸ் வந்து on your mark get set go அப்படின்ற மாதிரி ரெடியா இருக்காங்க ரேஸ். உடனே நீங்க எல்லாரும் அன்றாட வேலையை பார்க்கலாம், நீங்க கிளம்பி போங்கன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ நேத்து மூணு பேர் சௌந்தர்யா, ராணவ் மற்றும் தீபக். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா, அன்ஷிதா மற்றும் முத்துக்குமார். இதுல என்னன்னா தர்ஷி இவங்க அன்ஷிதா இருக்காங்கல்ல, நேத்து எல்லாம் ஃபயர் விட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் அந்த ஃபயரை திரும்பி எடுக்கிற அளவுக்கு பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு காலையில இருந்து வெஞ்சன்ஸை கொட்டிட்டு இருந்தீங்க. அதான் karma is there, karma is there Anshitha. நீங்க என்ன பண்றீங்களோ அதான் நடக்கும். நீங்க அதை கேமை கேமா பாத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அதை மீறி நீங்க வெஞ்சன்ஸ் கொட்டினீங்கன்னா ஸோ இதெல்லாம் வச்சு செய்ய வேண்டிய இடத்துல செய்வாங்க. சில பேர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, நீங்க ஜாக்லினுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்றீங்க, அதிகமாக பேசுறீங்கன்ற கமெண்ட்ல நான் பார்த்தேன். இன்னைக்கு ஃபுல்லா வீடே ஜாக்லின் பத்தி தாங்க பேசிட்டு இருந்தாங்க. இந்த வீடு ஃபுல்லா இன்னைக்கு ஜாக்லின் ஜெயிச்சதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. ஜாக்லினை மட்டுமே பத்தி பேசிட்டு இருந்தால் தான் நான் கண்டென்ட் ஜாக்லினை பத்தி போட வேண்டியது இருக்கு. இல்லைன்னா நான் ஏன் போட போறேன்? அங்க வேற யாருன்னா பத்தி பேசினா நான் அந்த கண்டென்ட்டுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணும். அங்க யாரை பத்தி பேசுறாங்களோ அவங்கள பத்தி தானே நான் கண்டென்ட் போட முடியும், வேற வழி கிடையாது இல்லையா? அதை தான் நான் சொல்லிக்கிறேன். ஸோ மறக்காம பத்தரை மணிக்கு லைவ்ல வந்து பத்து பத்து நாற்பத்தஞ்சு லைவ்ல வந்து சந்திங்க. Bye guys.